அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு தவறுகளை ஒப்புக்கொள்வோம், பெருமை வேண்டாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருடைய உள்ளத்தில் அணுவளவு தற்பெருமை இருக்கின்றதோ அவர் சொர்க்க சொர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்று கூறினார்கள். அப்போது ஒரு மனிதர் தமது ஆடை அழகாக இருக்க வேண்டும், தமது காலணி அழகாக இருக்க வேண்டும் என ஒருவர் விரும்புகிறார், இதுவும் தற்பெருமையில் சேருமா என்று கேட்டார். அதற்கு நபி அவர்கள், அல்லாஹ் அழகானவன், அழகையே அவன் விரும்புவான். தற்பெருமை என்பது ஆணவத்தோடு உண்மையை மறுப்பதும் மக்களை கேவலமாக மதிப்பதும் தான் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லிம் நூத்தி நாற்பத்தி ஏழு. பெரும்பாலான மக்கள் தாங்கள் செய்த தவறை ஒப்புக்கொள்ள தயங்குவதற்கு இதை ஒரு ஒப்புக்கொண்டால் சமூகத்தில் பிற மக்களிடையில் என் அந்தஸ்து என்னவாவது என்ற கௌரவ பிரச்சனையும் முக்கிய காரணியாக இருக்கிறது. தவறிழைத்தவர் சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் பெற்றவராய் இருப்பார், அல்லது தனது நட்பு மற்றும் உறவு வட்டாரத்தில் நற்பெயர் எடுத்தவராய் இருந்திருப்பார். இந்த தவறை ஒப்புக்கொண்டு விட்டால் இவர்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள், நாம் அந்தஸ்து இவர்களிடையே குறைந்து விடாதா என்ற சிந்தனை ஓட்டத்தில் மூழ்கி விடுவதனாலேயே நாம் செய்த தவறை மனம் மனமுரண்டாக மறுக்க ஆரம்பிக்கின்றோம். இது போன்ற சூழ்நிலையில் நபிகளார் ஒரு பொன்மொழியை நினைவில் கொண்டு வர வேண்டும். இறைவனுக்காக நம்மை நாம் தாழ்த்தி கொண்டால் அவன் நமது நிலையை அந்தஸ்தை மென்மேலும் உயர்த்துகிறான் என்று நபிகளார் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தர்மம் செல்வத்தை குறைப்பதில்லை, மன்னிப்பதால் ஓர் அடியாருக்கு அல்லாஹ் கண்ணியத்தையே அதிகப்படுத்துகிறான். அல்லாஹுக்காக ஒருவர் பணிவு காட்டினால் அவரை அல்லாஹ் உயர்த்தாமல் இருப்பதில்லை. அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் முஸ்லிம் ஐயாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இறைவனுக்காக நமது கௌரவத்தை விட்டு கொடுக்க வேண்டும் என்று நமக்கு அறிவுரை கூறுவதோடு நின்று விடாமல் தானும் பல்வேறு சமயத்தில் இதுபோன்று நடந்து கொண்டார்கள். தான் ஒரு இறை தூதர் ஆயிற்று, சாதாரண மக்கள் முன்னிலையில் எவ்வாறு தன் தவறை ஒப்புக்கொள்வது என்று ஒரு காலகட்டத்திலும் கௌரவம் பார்த்ததாக வரலாறே இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.